ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து நிறைய வந்து கடைங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த ஸ்டார் லைட் போட்ட லைட்டுங்க, அப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தா நிற்கிற மாதிரியான எல்லாமே வந்து இங்கே ரொம்ப அழகாக இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பொக்கேஸு 50 ருபீஸ்லேருந்து 1000, 1500 லெவலில் வரைக்குமே வந்து புக்கேஸ் வந்து அழகழகாக வந்து சின்னதுலேருந்து பெருசாக எல்லாமே இருக்குது. கடைங்களில் கிறிஸ்மஸ்க்காக நிறைய வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸு, நட்ஸு வகையான சாக்லேட்ஸு, பாஸ்தா, அதுக்கப்புறம் வந்து பாதாமு எல்லாமே நிறைய வந்து கடைங்களில் நிறைய ஃப்ரெஷ்ஷாக இறக்கிருக்கிறாங்க. பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம், சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து மெயின் டவுனில் இருக்கிற சர்ச்சு. விளக்கெல்லாம் போட்டு ரொம்ப வந்து அழகாக பிரமிப்பாக இருக்குது. பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ்க்காக இப்போவே ரெடி ஆகிட்டாங்க. எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நம்ம எல்லா மதத்தினருமே வந்து போயிட்டு பார்க்கக்கூடிய அழகாக இருக்குது. எல்லாருமே போய் பார்க்கலாம். திருப்பலிகள்லாம் நடந்துட்டு இருக்குது.